கத்தியுடன் மாவட்ட செயலக வாசலில் வந்து நின்ற நபர் வெள்ள நிவாரணத்தில் அநீதி இழைத்ததாக தெரிவித்து மாவட்ட செயலகத்தை விட்டு வெளியேற விடாமல் தடுத்த நபரால் பரபரப்பு. திடீரென்று வீதியில் வந்த சேறு நிறைந்த பேருந்தை கண்டு வெருண்ட மக்கள். இலங்கையின் வரைபடத்திலிருந்து காணாமல் போன கிராமம் மீண்டும் கண்டுபிடிப்பு. டிட்வா புயலின் கோரத்தின் வெளிச்சத்துக்கு தெரியாத மறுபக்கம். புட்டு கேட்ட கணவனை போட்டு தள்ளிய மனைவி கத்தியுடன் போலீஸ் நிலையத்தில் சரண். வெளியானது முழு விவரம். அதிசொகுசு காரில் வீதியில் அட்டகாசம் போட்டு திரிந்த கும்பல். தமிழர் பகுதியில் போலீசார் காட்டிய அதிரடி. காருக்குள் காத்திருந்த அதிர்ச்சி. இஷாராவுடன் கைதான சாவகச்சேரி தக்ஷியுடன் சிறைக்குள் போலீஸ் அதிகாரி தொடர்பு. பிஸ்கெட்டை பாதியாக பிரித்து சாப்பிட்ட சம்பவம். எடுக்கப்பட்ட அதிரடி முடிவு. கல்வி அமைச்சின் முக்கிய அறிவிப்பு. பரீட்சைகள் தொடர்பில் வெளியான தகவல். பெரும் மகிழ்ச்சியில் மாணவர்கள். அனர்த்த மீட்பு நடவடிக்கைகளின் பொழுது இடிபாடுகளுக்குள் இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட மூன்று லட்சம் ரூபாய் பணம் மற்றும் சுமார் ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள் இராணுவத்தினர் செய்த நெகிழ்ச்சி செயல். எவரும் ஓடி ஒளியாதீர், அனுர விடுத்த அழைப்பு. போதைப்பொருள் கும்பல் வேட்டை இடைநிறுத்தப்படாதென்றும் அதிரடி. வெள்ள அபாய எச்சரிக்கை. முல்லைத்தீவு மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகளில் மழை. மக்களுக்கு அவசர செய்தி. புலம்பெயர் தமிழர்களிடம் காணி கோரிய மனோ எம்பி, அர்ச்சுனா எம்பியின் செருப்படி பதில். இயற்கை பேரிடரை அடுத்து மலையகத்தின் பல பகுதிகளில் உறைபனி, மக்கள் பெரும் அவதி. தமிழர்களை வீதியில் வெட்டி கொலை செய்ய வேண்டும் என கூறிய வன்மம் கக்கிய அம்பிட்டிய தேரர் நீதிமன்றம் நேற்று வெளியிட்ட அதிரடி உத்தரவு. அம்பாறை மாவட்டம் அக்கரைப்பற்று பிரதேச செயலகத்தின் முன்பாக கத்தியுடன் வந்த நபரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தனக்கு வெள்ள நிவாரண நிதி தொடர்பில் அநீதி இழைக்கப்பட்டதாக தெரிவித்து அதற்கு நீதி வழங்குமாறு கோரி இவ்வாறு வந்துள்ளதாக உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பான நிலைமை ஏற்பட்டதாகவும் சம்பவ இடத்தில் பொதுமக்கள் அதிக அளவில் திரண்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விவரங்களை அதிகாரிகள் விசாரித்து வருவதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. டிட்வா புயலுக்கு பின்னர் நிலவிய கடும் மழையுடனான காலநிலை காரணமாக ஏற்பட்ட மண் சரிவில் பதுளை ஊவா பரணகமையின் மஸ்பன்ன கிராமம் காணாமல் போயிருந்தது. இந்த விடயம் சர்வதேச மட்டத்தில் பேசுபொருளாகியிருந்தது. தற்போது அங்கு மறுசீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் கிராமத்தில் புதைந்த வீடுகள், பேருந்துகள் மற்றும் கிராமத்தின் முக்கிய இடங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மதியம் மஸ்பன்ன நகரில் பேருந்து நிலையத்துக்கு மேல் ஒரு பெரிய மண்மேடு சரிந்து விழுந்தது. பேருந்து நிலையத்தில் நிறுத்தப்பட்டிருந்த பல பேருந்துகள் மீது மண்மேடு சரிந்தது.
தெய்வாதீனமாக அந்த நேரத்தில் நிறுத்தப்பட்ட பேருந்துகளிலும் பேருந்து நிலையத்திலும் எவரும் இருக்கவில்லை. அன்றிலிருந்து மஸ்பன நகரம் இலங்கையின் வரைபடத்திலிருந்து மறைந்துவிட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் பாதுகாப்பு படையினர் மற்றும் அரசு அதிகாரிகளின் உதவியுடன் மஸ்பன்ன கிராமம் தற்போது மீளெழுந்து வருகிறது. தற்பொழுது பேருந்து நிலையத்தில் புதையுண்ட பேருந்துகள் ஒவ்வொன்றாக அகற்றப்பட்டு வருகின்றன. மேலும் புதைந்திருந்த நிலையில் மீட்கப்பட்ட பேருந்து வீதியில் ஓடிச் செல்லும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. கனகராசா சரவணன் காலை உணவாக புட்டு தயாரித்து தருமாறு கோரிய கணவனை கொலை செய்துவிட்டு போலீஸ் நிலையத்தில் கத்தியுடன் சென்று சரணடைந்த மனைவி கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் மட்டக்களப்பு வாகனேரியில் நேற்றைய தினம் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். வாகனேரி விஷ்ணு கோயில் வீதியைச் சேர்ந்த நாற்பத்தாறு வயதுடைய விவசாயியான நான்கு பிள்ளைகளின் தந்தையான வைரமுத்து நவராசா என்பவரே உயிரிழந்தார். இது பற்றி தெரிய வருகையில் குறித்த சம்பவத்தில் உயிரிழந்தவர் வழமை போல வேளாண்மை காவலுக்காக ஞாயிற்றுக்கிழமை இரவு வீட்டை விட்டு வெளியேறி வயலுக்கு திங்கட்கிழமை காலை வீடு திரும்பினார். இந்நிலையில் மனைவியிடம் காலை உணவாக புட்டு தயாரித்து தருமாறு கோரியுள்ளார். இதைத் தொடர்ந்து கணவன் மனைவிக்கிடையில் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் அது சண்டையாக மாறியது. இந்நிலையில் பகல் பதினொன்று முப்பது மணிக்கு கத்தியால் கணவனின் கழுத்தில் தாக்கியதோடு கோடாரியால் மண் பிளந்துள்ளார். இதையடுத்து அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தொடர்ந்து தாக்குதலை மேற்கொண்ட பெண் வாழைச்சேனை போலீஸ் நிலையத்தில் கத்தியுடன் சென்று சரணடைந்து தான் கணவனை வெட்டி செய்ததாக குற்றத்தை ஒப்புக்கொண்ட நிலையில் அவரை கைது செய்துள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து சம்பவ இடத்தில் தடயவியல் பிரிவு போலீசார் வரவழைக்கப்பட்டு சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதோடு சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்க நீதிமன்ற அனுமதி பெறும் நடவடிக்கை முன்னெடுத்து வருவதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புறநகர் பகுதியான இஸ்மாயில்புரம் பகுதியில் வாடகை அடிப்படையில் புறப்பட்ட அதிசொகுசு காரொன்றில் ஹெரோயின் போதைப்பொருளுடன் பயணித்த மூவர் சம்மாந்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்ட சம்பவம் சம்மாந்துறை பகுதியில் நேற்று மதியம் இடம்பெற்றது. நாற்பது, இருபத்தொன்று, இருபத்தெட்டு வயதுடைய சந்தேக நபர்களே கைது செய்யப்பட்டனர். இதன்போது சம்பவத்தில் நாற்பது, இருபத்தொன்று, இருபத்தெட்டு வயதுடைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதோடு சம்மாந்துறை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையான குழு ஒன்று களவாடிய மோட்டார் சைக்கிளை ஈடு வைத்து அம்பாறை நகர் பகுதியில் வாகனம் ஒன்றை வாடகைக்கு விடுகின்ற நிறுவனம் ஒன்றில் அதிசொகுசு கார் ஒன்றை பெற்று அந்த கார் மூலம் ஐஸ் போதைப்பொருள் கடத்தல் விற்பனையில் ஈடுபட்டுள்ளனர். அதன் பின்னர் குறித்த காரில் சம்மாந்துறை பிரதேசத்துக்கு வந்து இரவு முழுவதும் சுமார் எட்டு பேர் கொண்ட குழு போதைப்பொருள் குதூகலம் மேற்கொண்டு வாடகை காரில் வழமைக்கு மாறாக அங்குமிங்கும் ஓடி நடமாடி வந்தனர். பின்னர் அதிசொகுசு வாடகை காரை இஸ்மாயில்புரத்திலும் அதன் ரிமோட் சாவியை மலையடி கிராமத்திலும் வைத்திருந்த நிலையில் போலீசாரின் அதிரடி நடவடிக்கையால் மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். மேலும் ஐந்து சந்தேக நபர்கள் அந்த இடத்திலிருந்து தப்பிச் சென்றனர். சம்பவம் தொடர்பில் களவாடப்பட்ட மோட்டார் சைக்கிளை மீட்பதற்கான நடவடிக்கைகளை சம்மாந்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மேற்கொண்டதோடு தப்பிச் சென்ற சந்தேக நபர்கள் தொடர்பில் மேலதிக விசாரணைகளையும் சம்மாந்துறை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் கனேமுல்ல சஞ்சீவ் என்று ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தோடு தொடர்புடையதாக தொன்னூறு நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட சந்தேக நபர்களில் ஒருவரான நந்தகுமார் தக்ஷி என்பவரோடு நெருங்கிய தொடர்பு பேணிய போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அந்த சார்ஜென்ட் சந்தேக நபர் நந்தகுமார் தக்ஷியுடன் ஒரு பிஸ்கட்டை இரண்டாக பிரித்து பகிர்ந்துண்டதாகவும் சைகைகள் மூலம் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதாகவும் தெரிய வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த குற்றத்தின் பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி தலைமறைவாக இருந்த நிலையில் பின்னர் அவரும் அவரைப் போல தோற்றமளிக்கும் இந்த சந்தேக நபரான நந்தகுமார் தக்ஷி உள்ளிட்ட ஆறு சந்தேக நபர்கள் நேபாளத்தின் காத்மண்டு நகரில் உள்ள ஒரு வீட்டில் மறைந்த போது கைது செய்யப்பட்டு பின்னர் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டனர். இஷாரா செவ்வந்தி மற்றும் நந்தகுமார் தக்ஷி ஆகிய இரண்டு சந்தேக நபர்களும் தற்போது தொன்னூறு நாட்கள் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் கொழும்பு மாவட்ட குற்றப்பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் சார்ஜன் கடந்த மாதம் முப்பதாம் தேதி இரவு பத்து மணி முதல் மறுநாள் காலை ஆறு மணி வரை உபசேவை கடமையில் இருந்தபோது இலக்கம் மூன்று சிறைக்கூடத்தில் தடுத்து வைக்கப்பட்ட நந்தகுமார் தக்ஷி என்ற சந்தேக நபருக்கு பிஸ்கட் கொடுத்ததாகவும் அதனை சந்தேக நபர் பாதி உட்கொண்டதன் பின்னர் மீண்டும் குறித்த சர்ஜென்ட்டுக்கு வழங்கியதாகவும் கூறப்படுகிறது. அத்துடன் அவர் பல சந்தர்ப்பங்களில் சந்தேக நபர் தடுத்து வைக்கப்பட்ட சிறைக்கூடத்துக்கு அருகில் சென்றதாகவும் அவருடன் சைகைகள் மூலம் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதாகவும் சிசிடிவி காட்சிகளை சோதனைக்குட்படுத்தியதில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் கொழும்பு மாவட்ட குற்றப்பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. இன்று ஆரம்பமாகிய பாடசாலை மூன்றாம் தவணையில் ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரையான மாணவர்களுக்கு தவணை பரீட்சைகளை நடத்த வேண்டாம் என கல்வி அமைச்சு அனைத்து அதிபர்களுக்கும் அறிவித்துள்ளது. மூன்றாம் தவணைக்கான தவணை பரீட்சைகள் நடத்தப்படாதென்று முன்னதாக அறிவிக்கப்பட்டது. இருப்பினும் அறிவித்தலை செயற்படுத்த இன்று மீண்டும் அந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அனர்த்த மீட்பு நடவடிக்கையின் போது ராணுவ வீரர்கள் இடிபாடுகளுக்குள் இருந்து கண்டுபிடித்த மூன்று லட்சம் ரூபாய் ரொக்கப்பணம் மற்றும் சுமார் ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகள் உரிய உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஹங்குராங்கெத்து பிரதேச செயலகத்துடன் இணைக்கப்பட்டு அனர்த்த நிவாரணப் பணியில் ஈடுபட்ட ராணுவ வீரர்கள் தொடர்ச்சியாக மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது இந்த பெறுமதியான பொருட்களை கண்டுபிடித்தனர். மண் சரிவின் காரணமாக முழுமையாக அழிந்து போன ஒரு வீட்டின் இடிபாடுகளுக்குள் இருந்து இந்த பொருட்களும் பணமும் மீட்கப்பட்டது. கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள் மற்றும் பணம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் பதினான்காம் தேதி உரிய உரிமையாளர்களும் இராணுவத்தினரால் முறையாகவும் பாதுகாப்பாகவும் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் ஏற்பட்ட அனர்த்தம் நிலைபேறாகவும் படிப்படியாகவும் வளர்ச்சியடைந்து வந்த பொருளாதாரத்தில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். எனினும் இத்தகைய சவாலை எதிர்கொள்வது ஒவ்வொருவரின் பொறுப்பு என்பதோடு ஓடி ஒளிவதோ அல்லது அச்சத்துடன் பார்ப்பதோ அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை போதைப்பொருள் கடத்தலிருந்து நாட்டை மீட்டெடுக்க அரசு தேவையான அனைத்து நடவடிக்கையை மேற்கொள்ளும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த அச்சுறுத்தலில் இருந்து தாய்நாட்டை காப்பாற்ற அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்துள்ளார்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. ஏற்கனவே முத்தையன் கட்டுக்குளத்தின் நீர்மட்டத்தை கட்டுப்படுத்தும் நோக்கில் அதன் ரேடியல் கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. மேலும் நைனாமடு மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் பெய்து வரும் மழையால் நீர்வரத்து அதிகரித்து வருவதால் முத்தையன் கட்டுக்குளத்தின் ரேடியல் கதவுகள் தொடர்ச்சியாக திறக்கப்பட்டு வருகின்றன. இதன் காரணமாக கீழ்ப்பகுதியில் வசிக்கும் மக்கள், குறிப்பாக மன்னாங்கண்டல், வசந்தபுரம் பகுதிகளில் உள்ளோர் மிகுந்த விழிப்புடன் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். நீர்மட்டம் உயர்வதை கவனித்தால் உடனடியாக கிராம அலுவலர் அல்லது பிரதேச செயலாளர் அவர்களுக்கு தகவல் வழங்கி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல தேவையான ஏற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும். அதேபோன்று பண்டாரவன்னி பகுதிகளில் வசிக்கும் மக்களும் கவனமாக இருக்க வேண்டும். வவுனியா வடக்கு பகுதியில் பெய்து வரும் மழையால் குருவிச்சி ஆற்றில் நீர்மட்டம் உயர வாய்ப்புள்ளது. நீர்மட்டம் உயர்வதை நீங்கள் கவனித்தால் உடனடியாக கிராம அலுவலர் மற்றும் பிரதேச செயலாளர்களுக்கு தகவல் வழங்கி தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உங்கள் சொத்துக்களை விற்று வீடற்ற மலையக மக்களுக்கு வீடு கட்டி கொடுத்த பின்னர் புலம்பெயர் தமிழர்களின் காணிகளை வாங்கித் தருகிறோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசனுக்கு தெரிவித்தார். ராமநாதன் அர்ச்சுனா தன்னுடைய சமூக வலைதளத்தில் வெளியிட்ட காணொலியில் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். மலையகத்தில் காணி இல்லாவிட்டால் வடக்கு கிழக்கில் உள்ள புலம்பெயர் தமிழர்களின் காணிகளை பெற்றுத் தருவதாக அண்மையில் கண்டியில் மனோ கணேசன் தெரிவித்தார். மனோ கணேசனின் கருத்துக்கு பதிலளிக்கும் வகையில் அர்ச்சுனா இவ்வாறு பதிலளித்தார். டிட்வா சூறாவளியை தொடர்ந்து மலையகத்தின் பல பகுதிகளில் இன்று அதிகாலை முதல் உறைபனி நிலை ஏற்பட்டுள்ளது. பொகவந்தலாவ பகுதியில் இன்று காலை உறைபனி நிலை காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளில் நிலவும் கடுமையான குளிரான வானடியை அடுத்து இவ்வாறான நிலைமை ஏற்பட்டுள்ளது. பொகவந்தலாவ பகுதியில் உள்ள ஒரு புல்வெளி பகுதியில் உறைபனி விழுந்துள்ளதாகவும் இன்று காலை அந்த பகுதியில் மிகவும் குளிரான வானடை நிலவுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்களை வெட்டிக் கொள்ள வேண்டும் என்று கூறிய அம்பிட்டிய சுமணரத்ன தேரருக்கு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதவான் திங்கட்கிழமை பிடிவிராந்து பிறப்பித்து வெளிநாட்டுக்கு செல்வதற்கு பயணத்தடை விதித்து எதிர்வரும் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி வழக்கை ஒத்திவைத்து உத்தரவிட்டார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ஊடகங்களுக்கு சுமணரத்ன தேரர் வழங்கிய செவ்வியின் போது வடக்கில் உள்ள தமிழ் மக்களையும் தெற்கில் உள்ள தமிழ் மக்களையும் வெட்டி கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். இந்த நிலையில் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றம் நீதவான் குறித்த வழக்கு விசாரணைக்காக நேற்று திங்கட்கிழமை பதினைந்தாம் தேதி எடுத்துக்கொண்ட போது தேரர் ஆஜராகாத நிலையில் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சார்பில் முதலாம் தரம் கொண்ட உதவி போலீஸ் அத்தியட்சகர் மட்டு தலைமையக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆஜராகி சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் உயர்நீதிமன்ற வழக்கொன்றுக்கு சென்றுள்ளதாகவும் அதனால் நீதிமன்றில் இன்று ஆஜராக முடியவில்லை என்றும் குறித்த தேரர் தங்கியிருக்கும் மற்றும் மறைந்திருக்கும் இடம் என சந்தேகிக்கப்படும் மங்களகம கவுலியாமடு மற்றும் சின்னவத்தை விகாரை பகுதிக்கு தேடிச் சென்றதாகவும் அவர் அங்கு இல்லை என்றும் அவர் மறைந்திருக்கும் இடத்தை தேடி வருவதாகவும் நீதவானிடம் தெரிவித்தார். இதையடுத்து நீதவான் தேரரை கைது செய்வதற்காக நீதிமன்ற பிடிவராந்து பிறப்பித்து அவர் வெளிநாடு செல்ல பயணத்தடை விதித்து கட்டளை பிறப்பித்து உத்தரவிட்டு எதிர்வரும் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி வழக்கை ஒத்திவைத்துள்ளார்.
கத்தியுடன் மாவட்ட செயலக வாசலில் வந்து நின்ற நபர் வெள்ள நிவாரணத்தில் அநீதி இழைத்ததாக தெரிவித்து மாவட்ட செயலகத்தை விட்டு வெளியேற விடாமல் தடுத்த நபரால் பரபரப்பு. திடீரென்று வீதியில் வந்த சேறு நிறைந்த பேருந்தை கண்டு வெருண்ட மக்கள். இலங்கையின் வரைபடத்திலிருந்து காணாமல் போன கிராமம் மீண்டும் கண்டுபிடிப்பு. டிட்வா புயலின் கோரத்தின் வெளிச்சத்துக்கு தெரியாத மறுபக்கம். புட்டு கேட்ட கணவனை போட்டு தள்ளிய மனைவி கத்தியுடன் போலீஸ் நிலையத்தில் சரண். வெளியானது முழு விவரம். அதிசொகுசு காரில் வீதியில் அட்டகாசம் போட்டு திரிந்த கும்பல். தமிழர் பகுதியில் போலீசார் காட்டிய அதிரடி. காருக்குள் காத்திருந்த அதிர்ச்சி. இஷாராவுடன் கைதான சாவகச்சேரி தக்ஷியுடன் சிறைக்குள் போலீஸ் அதிகாரி தொடர்பு. பிஸ்கெட்டை பாதியாக பிரித்து சாப்பிட்ட சம்பவம். எடுக்கப்பட்ட அதிரடி முடிவு. கல்வி அமைச்சின் முக்கிய அறிவிப்பு. பரீட்சைகள் தொடர்பில் வெளியான தகவல். பெரும் மகிழ்ச்சியில் மாணவர்கள்.